Hello all, good afternoon. Sir and madam பார்த்தீங்கன்னா யார் ரெஃபரன்ஸில் வந்திருக்காங்க ஆக்சி ப்ளஸ்க்குன்னா அவங்க பொண்ணுங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆக்சி ப்ளஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டாட்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா லலிதா, அவங்க வந்து டெக்சாஸில் இருக்காங்க.
லலிதா.
செகண்ட் டாட்டர் வந்து ரம்யா ராகவன். அவங்க எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு நான் எப்பயுமே சொல்லுவேன், ரம்யா you are like என்னை பிளைண்டாக trust பண்ணுற ஒன் ஆஃப் the females, நீங்கள் ஒன் ஆஃப் the ஃபீமேல்ஸ்னு சொல்லுவேன். ஸோ அவங்க ரெண்டு பேருமே எங்கள் பேரண்ட்ஸை நீங்கள் இங்கே போங்க, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு சரியாகும்னு சொல்லி புஷ் பண்ணி அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. ஸோ இவங்க இந்தியாவில் அவங்க கூட ஒரு கிளைண்ட் மட்டும்தான், அதாவது லலிதா மட்டும்தான் அப்ராடில் இருக்காங்க, ரம்யா வந்து இந்தியாவில் இருக்காங்க. ஆனாலும் அவங்க பேரண்ட்ஸோட ஹெல்த் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்லி அவங்க பார்த்துக்கணும்னு சொல்லி அவங்களோட ஜீரியாட்ரிக் கேருக்காக oxyplus சூஸ் பண்ணியிருக்காங்க. மேடம் ரெண்டு பேருமே இப்போ லலிதாவாக இருக்கட்டும் ரம்யா மேடமாக இருக்கட்டும், என்னென்னு சொல்லி உங்களுக்கு இந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க உங்களுக்கு?
லலிதா ஃபஸ்ட்டு வந்து இந்த நெக் ப்ராப்ளத்துக்காக வந்தாங்க அவங்க husband கிட்ட.
Okay sir, ஓகே சார்.
இப்போ டாக்டர் சிபிட்டு வந்திருக்காங்களே, இப்போ completely she is all right.
டாக்டர் சிபிட்ட வந்திருக்காங்க. Okay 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 sir, very good, very good.
So அவ்வளோ சரியான பிறகு உடனே இவங்க ரம்யாவுக்கு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு அப்ரோச் பண்ணும்போது ரம்யா சொன்னால், you go and see meet பிரியான்னு சொல்லி சொன்னாங்கல்ல, டாக்டர் Priya சொல்லிட்டு.
Okay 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 sir, okay okay sir,
So then she came here. So அப்புறம் அவளுக்கும் நம்ம சாட்டிஸ்ஃபைடாக போச்சு இல்லை. இப்போ உடனே சொன்னால், இப்போ எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு நான் சொன்னேன் அந்த மாதிரி சொல்லிட்டு, எனக்கு மேபி சுகர் ஜாஸ்தியாக இருக்குமா அந்த மாதிரி.
very good, very good. Okay,
நான் இப்போ நீ யாரையும் பார்க்க வேண்டாம்ப்பா, நீ நேரே போய் பிரியா டாக்டரே போய் பாரு.
very good. ரம்யா பாருங்க எவ்வளோ நம்பிக்கையாக நேராக அங்கேருந்து பிரியா டாக்டர் போய் பாருன்னு சொல்லி ஆர்டர் போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இன்னொன்று மேடம் சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருந்தது, பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வந்தோடனே அதான் அப்டேட், ஹெல்த் அப்டேட் கேட்டதில்
ம். இர்ரெகுலர் பீரியட் இருந்தது. இப்ப திருப்பியும் வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இன்னொரு இது சிட்டிங் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம் இந்த
அவங்க ஹஸ்பண்டையும் அழைச்சின்னு வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த புரியுதுடா.
அவருக்கும் கொஞ்சம் உடம்பு ப்ராப்ளமா இருக்கு. அதனால வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா இப்ப இன்னைக்கு எங்களுக்கு வந்து அவங்க தான் கேப் புக் பண்ணி அட்ரஸ் கொடுத்து இங்க அனுப்பிச்சு வச்சதே அவங்க தான், என் டாக்டர் தான்.
அதுதான் உண்மை. ரம்யாவுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா அந்த நம்பிக்கை வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ண கொடுத்தது ரம்யா தான்.
ஆமா. பிலீவ் பண்ணா.
அது இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சைக்கிளுக்கு இந்த சைக்கிள் தான் வித்தவுட் பில்ஸ் இல்லாமல்
ஆமா. பில்ஸே இல்லாம கரெக்டா வந்துடுது பீரியட்ஸ்.
பார்த்துக்கிட்டிங்களா? ஸோ நம்ம சொல்ல தேவையில்லை, நம்ம ரிசல்ட்ஸ் தான் வந்து அந்த நம்பிக்கையை கொடுக்கும்.
குடுக்குது.
அண்ட் பீப்புள் ஆக்சி ப்ளஸ்க்கு வராங்க அப்படின்னாலே அந்த ரிசல்ட்ஸோடு தான் வருவாங்க. அண்ட் மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா முக்கியமான டேக் ஹோம் மெசேஜ் என்னென்னா, சார் மேடம் ரெண்டு பேருமே வெஜிடேரியன்.
ம். ம்.
வெஜிடேரியன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே B12 deficiency ரொம்ப ரொம்ப காமனுங்க. ஸோ B12 deficiency இருந்தால் பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவாங்க, அதாவது பாத எரிச்சல் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
அந்த பாத எரிச்சலுங்கிற மெயின் கம்ப்ளைண்டோடு தான் வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அதுதான் ஒர்க் பண்ண போகிறோம். சீக்கிரத்தில் இது சரியாயிடுச்சுங்கிற ஒரு டெஸ்டிமோனியலோட நாங்கள் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம்.
கண்டிப்பா நாங்களே குடுக்குறோம் உங்களுக்கு.
நிச்சயமாக
அவங்களே கொடுத்துருவாங்க. அண்ட் மோர் ஓவர் வந்து இன்னைக்கு முக்கியமான எமோஷ்னலான தருணம் என்னன்னா, அவங்க மேடம் உள்ளே வந்தோடனே சொன்னது என்னன்னா,
Maha periyava போட்டோ.
மகா
எந்த இடத்துல பார்த்தாலும் என்னோட குருவோட போட்டோ இருக்குன்னு சொன்னாங்க. நான் இன்னைக்கு அவங்களுக்கு அதை கொடுத்து தான் அனுப்ப போறேன். ஏன்னா
எங்கள் வீட்டிலே ஃபுல்லாக எந்த பக்கம் எந்த ரூமில் பார்த்தா அவர் தெரிவார்.
நாங்க 9 வார பூஜை 2 தடவை பண்ணினோம்.
பாத்தீங்களா?
வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணோம்.
ஸோ கரெக்டான இடத்துக்கு தான் அவர் அனுப்பி வச்சிருக்காருங்க மேடம். நான் வந்து ஏன் இதை சொல்கிறேன்னா, those who believe in guru, those who believe in எப்படி சொல்கிறது, ஒரு குருவோட கைடன்ஸ் இருக்கும்போது லைஃப்பில் எதுவுமே தப்பாக நடக்காதுங்க. அப்படி கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்காங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா அவங்க வந்தோடனே சொன்னாங்க, எல்லா இடத்துலையும் தெரியுது அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு எப்படி சொல்லுங்க மேடம், நீங்கள்
மோரோவர் உங்களோட அப்ரோச்சே பிடிச்சது.
ஃபர்ஸ்ட்டு நான் வந்து
அந்த அப்ரோச்சே எல்லாம் கிளியர் ஆகிடும் எல்லாமே.
பார்த்துக்கிட்டீங்களா சார்? எனக்கு ரொம்ப ட்ரீட்மெண்ட் செகண்டரி.
ட்ரீட்மெண்ட் அப்புறம்
அவங்க டாட்டரும் அவங்கள இதே தான் சொன்னாங்க. என்ன ரம்யா வந்து she is very close to me. நான் தான் சொல்கிறேனே, அவங்க ஃபஸ்ட் டைம் வரும்போது நிறைய பேசிட்டு இருந்தாங்க, என்ன ப்ராப்ளம் டாக்டர், எங்கே பண்ணுறதுன்னு தெரியல, நம்புங்க ரம்யா, ரிசல்ட்ஸ் கிடைக்கும்னு. அந்த நம்பிக்கைக்கு தான் ஆன்சர்ஸ் இங்கே அவங்க பேரண்ட்ஸே அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you.
Thank you.
Definitely very
All the credits goes to Ramya and Lalitha.
Lalitha.
Please sir சொல்லுங்கள்.
உங்கள் அப்ரோச்சே கண்டிப்பாக க்யூர் பண்ணிட்டோம்.
90% நானே சொல்கிறேங்க சார், நீங்கள் நெக்ஸ்ட் டைம் சீக்கிரம் சரியாயிடுச்சுங்கிற டெஸ்டிமோனியலோட நாங்கள் மீட் பண்ணுறோம்.
ஷுவர்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you sir, thank you, thank you madam, thank you, thank you,
Thank you, thank you.
Thank யூமா.
thank you.